அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது எடுக்கப்பட்டது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்களுடைய Ajsweatherupdate channel. புதுசாக இந்த சேனலுக்கு யாராவது வரீங்கன்னா கண்டிப்பாக லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை. நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னால் சில காரணங்களால் பதிவு வீடியோ வந்து பதிவு செய்ய முடியவில்லை. ஆனால் நம்ம அறிவித்தபடியே மழைப்பொழிவானது உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு மாலைக்கு பின்பு இரவாக அப்படின்ற மாதிரி பொழிந்தது. குறிப்பாக தென் கடலோரங்களில் ஓரிரு இடங்கள்லையும், உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்சி, இந்த கொடைக்கானல் மலை மலை மறைக்கும் பகுதிகள், ஈரோடு, நாமக்கல் போன்ற அந்த ஒரு தெற்கு பகுதியாக அந்த உள்பகுதிகளில் ஆங்காங்கே பதிவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக நேற்று இரவு நான் பார்க்கும் பொழுது தெரிந்தது. அது எந்த அளவுக்கு மழைப்பொழிவு கொடுத்தது என்பது இன்றைய வானிலை அறிக்கையை பார்ப்பதற்கு முன்பு நேற்றைய மழைப்பொழிவு எவ்வளவு அப்படின்றத பார்த்துட்டு வந்துடுவோம். நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவாக பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியின் பெருஞ்சாணி எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கும், கன்னியாகுமரியின் புத்தன் டேம் எண்பது புள்ளி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பொழிந்துள்ளது. அடுத்தபடியாக அதிகபட்ச மழை பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் எழுமலை எழுமலாளி எண்பது புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், கள்ளிக்குடி அறுபத்தெட்டு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கும், கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி பகுதிகளில் அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்துள்ளது. தோராயமான மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை மா கோவை மாவட்டத்தின் பிடபிள்யூஐபி இன்ஸ்பெக்ஷன்ஸ் பங்களா மக்கினாம்பட்டி ஐம்பத்தி மூன்று புள்ளி இரண்டு, கோயம்புத்தூரின் தாலுகா ஆஃபீஸ் பொள்ளாச்சி பகுதி நாற்பது, ஆழியார் எழுபத்தி இருபத்தி ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், பிடபிள்யூடி ஆஃபீஸ் வரப்பட்டி இருபத்தைந்து மில்லிமீட்டர், பில்லூர் அணைக்கட்டு இருபத்தி மூன்று, சிறுவாணி அடிவாரம் இருபத்தி ரெண்டு, பெரியநாயக்கன்பாளையம் பன்னிரெண்டு புள்ளி எட்டு, சோலையாறு பத்து, இப்படி கோயம்பு கோவை மாவட்டத்தில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும் பதிவாகியுள்ளது. தருமபுரிக்கும் பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம் பகுதிக்கு பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சத்திரப்பட்டி ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு, திண்டுக்கல் பகுதி நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், பழனி முப்பத்தி ஆறு, நிலக்கோட்டை முப்பத்தைந்து புள்ளி இரண்டு, நத்தம் முப்பது புள்ளி ஐந்து, காமாட்சிபுரம் இருபத்தைந்து புள்ளி மூன்று, வேடசந்தூர் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், டொபாக்கோ ஸ்டேஷன் விடிஆர் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கொடைக்கானல் பகுதி வந்து பார்த்திங்கன்னா பதினாறு மில்லிமீட்டர் அளவிற்கும், கொடைக்கானல் போட் கிளப் பதினான்கு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அம்மாப்பேட்டை இருபத்தைந்து புள்ளி இரண்டு, குண்டேரிப்பள்ளம் இருபத்தி ஒரு புள்ளி இருபத்தொரு மில்லிமீட்டர், பவானி இருபது மில்லிமீட்டர், கருவண்டாப்படி பதினைந்து புள்ளி இரண்டு மில்லிமீட்டர், பெருந்துறை பதிமூன்று, வரட்டுப்பள்ளம் பன்னிரெண்டு புள்ளி ஆறு, நம்பியூர் பன்னிரெண்டு, கொடுமுடி எட்டு, சத்தியமங்கலம் எட்டு, கோபிச்செட்டிப்பாளையம் ஐந்து புள்ளி இரண்டு, இப்படி அங்கேயும் பார்த்திங்கன்னா இன்னும் சில இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும். அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவு சொல்லியாச்சு நம்ம. அடுத்தபடி அடையாமடை ஐம்பத்தைந்து புள்ளி நான்கு, சூரலக்கோடு ஐம்பத்தி நாலு புள்ளி இரண்டு, பாலமூர் பதின பதிமூன்று புள்ளி நான்கு, தக்கலை ப பன்னிரெண்டு புள்ளி எட்டு மில்லிமீட்டர், முக்கூடல் டேம் ஏழு புள்ளி ஐந்து. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவும். கரூர் மாவட்டத்தின் அரவக்குறிச்சியில் சொல்லியாச்சு. கிருஷ்ணாயராயபுரம் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐந்து, மைய மாயனூர் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், அனலாம்பாளையம் நாற்பத்தி எட்டு, கே பரமத்தி முப்பது புள்ளி ஆறு, பாலவிடுதி இருபத்தைந்து, கடவூர் இருபத்தி மூன்று, கரூர் இரு பத்தொன்பது புள்ளி நான்கு, பஞ்சம்பட்டி ஒன்பது, குளித்தலை எட்டு புள்ளி எட்டு, மயிலம்பட்டி எட்டு, தோகமலை நான்கு புள்ளி இரண்டு, கிருஷ்ணகிரி பகுதியில் தேன்கனி கோட்டையில் இரண்டு மில்லிமீட்டர் மழை அளவும், மதுரையில் பார்த்திங்கன்னா அங்கேயும் பல இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. இந்த உசிலம்பட்டி பகுதிகள், மதுரை ஏர்போர்ட்டு, சோழவந்தான், பெரியப்பட்டி, பெரிய பேரையூர், தாலுகா ஆஃபீஸ் ஆண்டிப்பட்டி, அடுத்து பார்த்திங்கன்னா கல்லன்றி, வாடிப்பட்டி, திருமங்கலம், மதுரை நார்த் பகுதிகள், குப்பம்பட்டி, அடுத்து பார்த்திங்கன்னா தாலுக்கா தல்லாங்குளம், மேட்டுப்பட்டி, சித்தம்பட்டி, புள்ளிப்பட்டி, வீரகனூர், சத்தையூர், மேலூர், அடுத்து பார்த்திங்கன்னா தனிமங்கலம். அடுத்தபடியாக நாமக்கல் மாவட்டத்திலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. பெரம்பலூர் பகுதிகளில், செட்டிக்குளம் பகுதிகளில் இரண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா திருமயம், கீழணிக்கல்லை, பொன்னமராவதி பகுதிகள், அன்னவாசல், ஆவுடையார் கோவில், மணல்மேல்குடி, அறந்தாங்கி, கரையூர், குடிம குடியான்மலை, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடிமையான் மலையில் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லேசானதோடு மிதமான மழைப்பொழிவாகவும், அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில பகுதிகளில் பம்பம் பகுதி, ராமேஸ்வரம், மண்டபம், தங்கச்சி மடம், முதுகுளத்தூர், கமுதி, பரமக்குடி பகுதிகளில் ஒரு லேசானது மிதமானது மழைப்பொழிவாகும். சேலம் மாவட்டத்தின் எடப்பாடி, சங்கரந்துர்கை, சேலம், ஏற்காடு, அனல்வாடு மேடு டேம் இங்கெல்லாம் ஒரு லேசான மழைப்பொழிவும், சிவகங்கை மாவட்டத்தின் காரைக்குடி பகுதிகள், திருபுவனம், அடுத்து சிங்கம்புணரி, திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்ட சிவ சிவகங்கை அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் ஒரு லேசானது மிதமான மழைப்பொழிவும், தென்காசி மாவட்டத்தில் மழைப்பொழிவும், நீலகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், தேனி மாவட்டத்தில் சில இடங்களில் மழைப்பொழிவும், திருச்சியில் பார்த்திங்கன்னா பல இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசானது முதல் மிதமானதாக ஓரிரு இடங்களில் கனமழையாக அப்படின்ற மாதிரி இருந்தது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் சில பகுதிகளில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிதமான மழையும், திருப்பூர் மாவட்டத்திலும் பல இடங்களில் மழைப்பொழிவு பொழிந்துள்ளது நேற்று ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. இந்த அவினாசி பகுதிகள், வட்டமலைக்காரை ஓடல், உப்பாறு அணைக்கட்டு, Kangeyam, Kundalam, Palladam, Dharapuram district collector office பகுதி, திருப்பூர் சவுத் தாலுகா ஆஃபீஸு, வெள்ளக்கோவில், அமராவதி அணை, திருப்பூர் நார்த் தாலுகா ஆஃபீஸு, திருமூர்த்தி அணைக்கட்டு, திருமூர்த்தி ஐபி, அடுத்து பார்த்திங்கன்னா மடத்துக்குளம் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி, விருதுநகர் மாவட்டத்திலும் பல இடங்கள் ஆங்காங்கே கனமழை பொழிந்துள்ளது. இப்படி தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களும் மற்றும் மத்திய உள்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை லேசானது மூல அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு மாலைக்கு பின்பாக ஆங்காங்கே இருந்தது. தற்பொழுது இன்றைய வானிலை அமைப்பு அப்படின்றத நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அதாவது ஒரு எட்டு ஒன்பது தேதிகளில் ஒரு குழப்பமான ஒரு வானிலையும், அதாவது இந்த சுழற்சியானது நம்மை நோக்கி வரும் பட்சத்தில் ஒரு வளிமண்டலத்தில் அமைய பெற்றால் அது மழைப்பொழிவு நல்லதொரு மழைப்பொழிவாகவும், அப்படி இல்லை அப்படின்னா அது நம்மளை நோக்கி வராமல் விலகிச் செல்லக்கூடிய ஒரு தருணங்கள் இருந்தால் நம்மகிட்ட இருக்கிற ஈரப்பதத்தை எடுத்து சென்று போய் ஒரு ஓரிரு நாட்கள் மழைப்பொழிவு இல்லாத ஒரு சூழ்நிலையாக, அதாவது ஒரு குழப்பமான ஒரு வானிலையாக ஆங்காங்கே எங்கேயாவது ஒரு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், இந்த நிகழ்வு இப்போ வரக்கூடிய நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வங்கக்கடலில் நிலவி வரும் இந்த காற்று சுழற்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு புறமாகவே அந்த இருகாற்று இணைவு பகுதிகளை இணைய செய்யக்கூடிய ஒரு காரணத்தால் மழைப்பொழிவின் ஏற்றம் என்பது கடலிலேயே கிழக்கு பகுதிகளில் பொழிந்து வருகிற கூட சூழ்நிலை. இது வந்து அவ்வப்போது ஓரிரு இடங்களில் அதோட தாக்கம் வந்து கடலோரங்களில் நாளை அப்படி அவ்வப்போது தெரிந்தாலும் இன்றைக்கே ஓரிரு இடங்களில் அங்கங்கே அப்படின்ற மேகமூட்டம் சூழ்ந்தாலும் பெருமளவு மழைப்பொழிவு அடுத்து வரும் ஒரு மூன்று நாட்களுக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையாக ஓரிரு இடங்களில் எங்கேயாவது அங்கங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மிதமானதாக ப அந்த நிகழ்வு போய் இந்த வட ஒடிசா மற்றும் இந்த மியான்மர் பகுதிகளுக்கு செ செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் காற்றில் தெற்கு காற்றில் ஏற்றம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேக்கம் ஏற்பட்ட காரணத்தினால ஒரு பத்து பதினோரு தேதிக்கு மேலே ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வெப்பச்சலன இடிமழையாக உள் மாவட்டங்களில், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஒரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியாக பதினைந்து தேதிக்கு பிறகு ப அதாவது பதினான்கு பதினைந்து தேதிகளில் வடகடலோரங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு சிறப்பான ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அது எந்த மாதிரியான மழைப்பொழிவு அப்படின்றது அடுத்தடுத்த மணி நேரங்களில் எப்படிப்பட்ட ஒரு வானிலை அப்படின்றத நம்ம சேனலில் அறிவிப்போம். கண்டிப்பாக வானிலையோடு இணைந்திருந்தால் மட்டுமே நம்ம என்ன சொல்கிறோன்றது புரியும். வானிலையோடு இணைந்திருக்கவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு கருத்து போய் சேரும் என்ற நம்பிக்கையோடு இந்த இந்த அறிக்கை நான் பதிவு செய்கிறேன். வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.